Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே ஒரு இருக்கக்கூடிய ஒரு டவுட்டை தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட கிளியர் பண்ணிக்க போகிறேன். இந்த டவுட் வந்து திரும்ப திரும்ப ரிப்பீட்டடாக நிறைய பேருக்கு வந்து இந்த டவுட் இருந்துக்கிட்டே இருக்குது. அது என்னது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கருமுட்டை வெடிக்கிறப்போ வெடித்த பிறகு எத்தனை நாள் வந்து சேர்ந்துருந்தால் வாய்ப்புகள் அதிகம், அதாவது கருத்தரிக்க முடியும் அப்படின்னு, அதாவது கருமுட்டை வெடித்த பிறகு எத்தனை நாள் சேர்ந்துருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அதே மாதிரி சில டேஸை சொல்லிவிட்டு இன்றைக்கி எனக்கு கருமுட்டை வெடிச்சிச்சு, நான் வந்து இத்தனை நாளைக்கு முன்னாடி சேர்ந்துருந்தேன், இல்லைன்னா இத்தனை நாளைக்கு பின்னாடி சேர்ந்துருந்தேன், அதனால எனக்கு வந்து இந்த மந்த் வந்து கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ அதை கிளியர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் இது எல்லாத்தையுமே நான் ஒன் பை ஒன்னாக உங்ககிட்ட ரொம்ப கிளியராகவே சொல்ல போகிறேன். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கிற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி கருமுட்டை வெடித்ததுக்கு பிறகு எத்தனை நாள் சேர்ந்துருக்கணும் அப்படிங்கிற டவுட் வந்து எல்லாருக்குமே இருக்குது. இப்போ நான் இதுக்கு வந்து ஃபஸ்ட்டாக சொல்கிறதுக்கு முன்னாடி ஷார்ட்டாக சில விஷயங்களை சொல்லி ஆகணும். ஏன்னா டேரெக்டாக பதில் சொல்ல முடியாது. ஏன்னா நிறைய பேர் புரியாதவங்களும் இந்த வீடியோவை பார்ப்பாங்க, தெரியாதவங்களும் வீடியோவை பார்ப்பாங்க. ஸோ அதனால நான் ஃபஸ்ட்டு இப்போ என்ன சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பெண்களுக்கு வந்து ஃபெர்டைல் விண்டோ அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த டைமில் நீங்கள் சேர்ந்துருந்தீங்க அப்படின்னா கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம் அப்படிங்கிறது தான் நம்ம ஃபெர்டைல் விண்டோன்னு சொல்கிறோம். அது வந்து எந்த நாட்களில் சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருமுட்டை வெடிக்கிறதுக்கு முன்னாடி 2 நாட்கள், பின்னாடி 2 நாட்கள், அன்னைக்கு வெடிக்கிற அன்னைக்கு மொத்தம் சேர்த்து 5 நாட்கள். இந்த 5 நாட்களை தான் நம்ம வந்து கருத்தரிக்கிறதுக்கு உகந்த நாட்கள் அப்படின்னு சொல்கிறோம். இது ஒவ்வொரு பெண்ணுக்குமே ஒவ்வொரு மாத விடாய் சுழற்சியிலையும் மாறி மாறி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா, நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஒரு 12வது நாள் வந்து கருமுட்டை வெடிக்குது அப்படின்னா அவங்க வந்து முன்னாடி அந்த 12வது நாளுக்கு முன்னாடி 11, 10 அந்த 2 நாட்களும், அதே மாதிரி கருமுட்டை வெடித்த பிறகு பின்னாடி 2 நாட்களும் சேர்ந்துருக்கணும். இப்போ நான் சொன்ன மாதிரி 12வது நாள் அப்படின்னா 13, 14 இது மட்டும் நீங்கள் சேர்ந்துருந்தா போதும், நிச்சயமாக உங்களால் வந்து கருத்தரிக்க முடியும். ஆனால் மேக்ஸிமம் நம்ம முன்னாடியே சேர்ந்துருக்கிறது தான் வந்து பெஸ்ட்டாக இருக்கும். எதனால் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இப்போது விந்தணுக்களோட ஆயுள் காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஒரு கணவர் மனைவி சேர்ந்த பிறகு அவங்களோட பெண்ணுறுப்பு வழியாக விந்தணுக்கள் உள்ளே போகுது இல்லையா? அப்போது உள்ளே போன விந்தணுக்கள் வந்து எத்தனை நாளைக்கு உயிரோடு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேக்ஸிமம் 5 நாளைக்கு உயிரோடு இருக்கும். அது வந்து அந்த பெண்களோட உடல் அமைப்பு, உடல் ஆரோக்கியம், இது எல்லாத்தையும் பொறுத்து இருக்குது. சில பேருக்கு பாடி ரொம்ப ஹீட்டாக இருக்கும், இல்லை விந்தணுக்கள் வந்து கொஞ்சம் வீக்காக இருக்கும். ஸோ இதில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ மேக்ஸிமம் விந்தணுக்கள் வந்து 5 நாள் உயிர் வாழும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எல்லாரோட உடம்பும் அப்படி இருக்கிறது இல்லை. அப்படிங்கிறதுனால நம்ம வந்து ஒரு மேக்ஸிமம் ஒரு 2-3 டேஸ் வந்து விந்தணுக்கள் உள்ளே உயிர் வாழ்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம், இப்போ கருமுட்டையோட ஆயுள் காலம்னு பார்த்திங்கன்னா அது 24 மணி நேரம் தான். அதாவது ஒரே ஒரு நாள் மட்டும்தான் கருமுட்டை வந்து உயிர் வாழும் நம்மளோட பெண்களோட கர்ப்பப்பையில். அது வந்து ரொம்ப நாட்கள் உயிர் வாழாது. அப்போது அந்த ஒரு நாள் கருமுட்டை வெடித்து என்றைக்கு வெளியில் வருதோ அதிலிருந்து 24 மணி நேரம் மட்டுமே அந்த கருமுட்டை வந்து விந்தணுக்காக காத்துக்கிட்டு இருக்கும். விந்தணு வந்து கரெக்டாக வந்துருச்சு அப்படின்னா அது ரெண்டும் சேர்ந்து ஒன்றோட ஒன்று இணைஞ்சு கரு வந்து தெரிச்சிரும். ஆனால் அந்த கருமுட்டை வர்ற நேரத்துக்கு கரெக்டாக விந்தணுக்கள் இல்லை அப்படின்னா கருத்தரிக்க முடியாது. ஸோ இதனால தான் நம்ம சொல்கிறோம், என்றைக்கு நம்மளுக்கு வந்து கருமுட்டை வெடிக்கும் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. ஸோ அப்போ நம்ம முன்னாடியே சேர்ந்துருந்தால் தான் அந்த நான் சொன்ன மாதிரி மேக்ஸிமம் 3 நாளைக்குள்ளே சேர்ந்துருக்கணும். இப்போ இன்றைக்கி கருமுட்டை வெடிக்குது அப்படின்னா ஒரு 3 நாளைக்கு முன்னாடி நீங்கள் சேர்ந்துருந்தீங்கன்னா கூட உங்களுக்கு கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இல்லை அதுக்கும் முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி இல்லை 5 நாளைக்கு முன்னாடி அப்படின்னா வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஏன்னா கருமுட்டை வந்து நான் சொன்ன மாதிரி 24 மணி நேரம் இன்றைக்கி வெடித்து இன்றைக்கி வெளியில் வருது அப்படின்னா முன்னாடியே உங்களோட கருப்பைக்குள்ளே அந்த கரெக்டாக ரெடியாக அந்த விந்தணுக்கள் இருந்துச்சு அப்படின்னா டக்குன்னு கருத்தரிச்சிடலாம். இல்லைன்னா அந்த கருமுட்டை வெடிக்கிற அன்னைக்கு நீங்கள் சேர்ந்துருந்தாலும் உங்களால் கருத்தரிக்க முடியும். அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி மறுநாள் அந்த மாதிரி ஏன் நம்ம வந்து மறுநாளை சொல்கிறோம் அப்படின்னா நமக்கு தெரியாதுல்ல என்றைக்கு கருமுட்டை வெடிக்குது அப்படின்னு. ஸோ அந்த எந்த நாட்கள் அப்படிங்கிறது நமக்கு சரியாக தெரியாதுங்கிறதுனால அந்த 5 நாள் நம்ம முன்னாடி 2 நாட்கள் பின்னாடி 2 நாட்கள் கருமுட்டை வெடிக்கிற அன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். ஸோ இதுதான் வந்து கணக்கு. இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் வந்து ஒரு சில பேர் ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணுவீங்க. நான் சொல்கிறது இவ்வளோ நாள் வந்து இவ்வளோ நேரம் சொன்னது எல்லாமே நேச்சுரலாக அவங்களோட பாடியை வாட்ச் பண்ணி இயற்கையாக கருத்தரிக்க முயற்சி பண்ணுறவங்களுக்கு. இப்போது சில பேர் வந்து ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணுவீங்க. அப்போ கருமுட்டை வெடிக்கிறதுக்கு இன்ஜெக்ஷன் போடுவாங்க, ஹெச்சிஜி இன்ஜெக்ஷன் போடுவாங்க. அப்போ ஹெச்சிஜி இன்ஜெக்ஷன் போட்டுட்டு எப்போக்கா சேர்ந்துருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். அப்போ டாக்டரே வந்து சொல்லி அனுப்புவாங்க, இன்றைக்கி சேர்ந்துருங்கம்மா, இன்றைக்கி சேர்ந்துருங்கம்மான்னு. ஆனாலும் நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டுகிட்டே இருப்பாங்க, என்ன அப்படின்னா, அக்கா எனக்கு ஹெச்சிஜி இன்ஜெக்ஷன் இன்றைக்கி போட போகிறாங்க இல்லை போட்டிருக்காங்க, அப்போ நான் எப்போ சேர்ந்துருக்கணும், அப்படி எப்போ கருமுட்டை வெடிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. எப்போவுமே ஹெச்சிஜி இன்ஜெக்ஷன் போட்டு 24 மணி நேரத்திலிருந்து 36 மணி நேரத்துக்குள்ளே உங்களுக்கு வந்து கருமுட்டை வெடிக்கும். அதாவது ஒரு நாள் 1.5 நாளுக்குள்ளே உங்களுக்கு கருமுட்டை வெடிச்சிரும். அப்போ நீங்கள் வந்து இன்ஜெக்ஷன் போட்ட அன்னைக்கும் நீங்கள் தாராளமாக சேர்ந்துருக்கலாம். மறுநாள் கண்டிப்பாக சேர்ந்துருக்கணும், அதுக்கு அடுத்த நாள் ஒரு நாளும் கண்டிப்பாக சேர்ந்துருக்கணும். அப்படி இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக அதிகமாக இருக்கும்.
ஸோ இதை வந்து நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே உங்களால் கண்டிப்பாக கன்சீவ் ஆக முடியும். இப்போ உங்களோட இந்த டவுட்ஸ் எல்லாமே கண்டிப்பாக கிளியர் ஆயிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இதுக்கு மேலேயும் உங்களுக்கு இது சம்மந்தமாக ஏதாவது டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் வந்து இது இருக்குது. இது சம்மந்தமாக நீங்கள் கொஞ்சம் சர்ச் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா மறக்காமல் லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Okay friends, bye, thank you.